ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முந்தின வீடியோக்களில் ஓஎஸ்ஆர் மற்றும் ஆர்எஸ்ஆர் ஆவணங்களை பற்றி பார்த்தோம். அந்த ரெண்டு ஆவணங்களும் பழைய ரைத்வாரி கிராமங்கள், அதாவது பிரிட்டிஷ் கால பிரிட்டிஷ் காலத்திலேயே ரைத்வாரி கிராமங்களாக இருந்த பகுதிகளுக்கு மட்டும் உருவாக்கப்பட்ட ஆவணம். அதில் வந்து இந்த ஜமீன் கண்ட்ரோலில் இருந்த கிராமங்களும் இனாம் கிராமங்களும் வந்து செட்டில்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயம் நடக்கல. அதாவது நிலவரி திட்டங்கிறது அந்த கிராமங்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படல. நிலவரி திட்டம்னா உண்மையில ஜமீன் கண்ட்ரோலில் இருந்த கிராமங்களுக்கு நிலவரி வசூலிக்கிற உரிமை ஜமீன்கள்ட்ட தான் இருந்தது. இந்த அங்கே இருக்கிற நிலங்களில் விவசாயம் பண்ணக்கூடிய ரைத்துக்கள்ங்கிற விவசாயிகள் வந்து டேரெக்டாக அரசுக்கிட்ட வரி செலுத்த மாட்டாங்க, ஜமீன்ட்ட தான் செலுத்துவாங்க. ஜமீன் வந்து அதில் பெரும்பகுதி வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து அரசுக்கு வரியாக செலுத்துவாங்க. ஓகேங்களா? அது இந்த கிராமங்கள் வந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஜமீன் கண்ட்ரோலில் இருக்கிற கிராமங்கள், இனாம் கிராமங்கள் எல்லாத்தையுமே ஒழிக்கணும்னு அரசு முடிவு பண்ணி எல்லாத்தையுமே அரசு தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னு நினைச்சது. ரைத்துக்களுக்கு இதனால என்ன பெனிஃபிட்னா, ரைத்துக்கள் அதாவது விவசாயிகள் தான், அந்த நிலத்தை யார் உழுவுறாங்களோ அவங்க தான் ரைத்துன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து டேரெக்டாக கவர்மெண்ட்டுக்கு வரி செலுத்தலாம். இதில் இடைத்தரகருங்கிற ஒருத்தர் இல்லாமல் போயிடுவாங்க. அதனால கவர்மெண்ட்டுக்கு பெனிஃபிட் அதிகம். அதனால இந்த சட்டத்தை அமல்படுத்துறாங்க. வாங்க என்ன சட்டம் பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு எஸ்டேட் ஒழிப்பு, அது ரைத்து வாரியாக மாற்றுதல் சட்டம் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இந்த சட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, ஜமீன் மற்றும் முழுமையாக இனாமா இருந்த கிராமங்களை வந்து கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் எடுத்துக்குது. ஜமீன் கண்ட்ரோலில் இருந்த கிராமங்களையும் முழுமையாக இனாமா இருந்த கிராமங்களையும் அவங்கள்ட்ட இருந்து அரசாங்கம் எடுத்துக்குது. எடுத்துக்கிட்டு இதுக்கான அரசாணை பார்த்தோம்னா மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு, வருவாய்த்துறை நாள் பார்த்தோம்னா ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. என்னைக்கு அரசாங்கம் எடுத்ததுன்னு பார்த்தோம்னா மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு எடுத்துக்குது. எடுத்துக்கிட்டு இந்த கிராமங்கள் வந்து முத முதல்ல சர்வே செய்யப்பட்டு அதனால கிராமங்களில் இருக்கிற ஒவ்வொரு லேண்டையும் லேண்டு யார் வந்து விவசாயம் பண்றாங்க, உழுபவருக்கே நிலம் உரிமை அப்படிங்கிறது தான் இந்த ரைத்தார் நில திட்டத்தோட திட்டத்தோட நோக்கம். அப்படிங்கிறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அறுபத்தஞ்சில் இந்த கிராமங்கள் முத முதல்ல சர்வே செய்யப்படுது. இந்த கிராமங்களுக்கு ஓஎஸ்ஆர் ஆவணமோ ஆர்எஸ்ஆர் ஆவணமோ கிடையாது. இந்த கிராமங்களுக்கு முத முதல்ல ஏற்படுத்தப்பட்ட ஆவணங்கிறது இந்த செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர் தான். ஓகேங்களா? அதை பற்றி பார்க்கலாம். ரைத்தாரி நில சட்டம் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொன்னாவது பசலியில் இந்த கிராமங்கள் அறிமுகமாகுது. இந்த பசலிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பசலி ஆண்டுனா என்னங்கிறது அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். இந்த நில அளவை செய்கிறாங்களே, நில அளவை செஞ்சு ஃபைனலாக ரிஜிஸ்டருங்கிறது ஆவணங்களை உருவாக்குவாங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஆவணங்களை பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு செட்டில்மெண்ட் லேண்ட் ரிஜிஸ்டர், அதாவது எஸ்எல்ஆர். இது வந்து கையால் எழுதப்பட்ட பிரதி. கையால் எழுதப்பட்ட பிரதி எந்த வருஷத்தில் ஏற்படுத்தப்பட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு இந்த வருடங்கள் ஏற்படுத்தப்பட்டது. அச்சடிக்கப்பட்ட செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர் அப்படிங்கிறது எப்போ உருவாகுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு டு அறுபத்தி மூணு. பெரும்பாலான பதிவேடுகளை பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு போட்டிருப்பாங்க. சில இதில் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்த பழைய ரைத்வாரி கிராமங்கள்லையும் சரி, இந்த ஜமீன் கிராமங்கள்லையும் சரி, இனாம் நிலங்கள்னு கொஞ்சம் இருந்தது. அந்த கிராமங்கள், அந்த இனாம் நிலங்கள்ங்கிறது இனாம்தாரர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. அந்த இனாமை வந்து கவர்மெண்ட் ஒழிக்கணும்னு நினைக்குது. ஒழிச்சு ஒரு அந்த கிராமங்களையும் ரைத்தார் நிலவரி திட்டம், அதாவது இந்த இனாம் நிலங்களில் யார் விவசாயம் பண்ணாங்களோ அவங்களுக்கு பட்டா கொடுக்கணும் அப்படிங்கிறத கவர்மெண்ட் முடிவு பண்ணுது. ஒரு இனாம் ஒரு இனாம் நிலத்துக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் வந்து வேற யார் யார்ட்டையாவது அந்த நிலத்தை கொடுத்து விவசாயம் பண்ண சொல்லி அதில் கிடைக்கிற லாபத்தை எடுத்துக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து இனாம்தாரர். அந்த இனாம் நிலத்துல உண்மையிலேயே யார் விவசாயம் பண்றாரோ அவர் தான் ரயத்து. மேபி அந்த இனாம்தாரர் தனக்கு கீழே ஆளை வச்சுக்கிட்டு அந்த நிலத்தை தானே தன்னுடைய நேரடி சாகுபடியில், அதாவது தானே சொந்தமாக பயிர் பண்றாருங்கிற பட்சத்தில் அவருக்கு வந்து கவர்மெண்ட் பட்டா கொடுக்குது. அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த தமிழ்நாடு இனாம் எஸ்டேட் ஒழிப்பு மற்றும் ரயத்தவாரியாக மாற்றது. இதுல வந்து எந்தெந்த கிராமங்கள் அடக்கணும்னா, ஒரு வருவாய் கிராமம்னா நாலஞ்சு குக்கிராமங்கள் அடக்க உள்ளார வரும். குக்கிராமங்கள்னா இங்கிலீஷ்ல ஹேம்லெட் வில்லேஜ்னு சொல்லுவோம். இந்த குக்கிராமங்கள்ல ஏதோ ஒரு கிராமம் முழுசா இனாமா இருக்கும். அதுதான் பகுதி இனாம் கிராமம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றோம். ஒரு வருவாய் கிராமம், அந்த வருவாய் கிராமத்துக்கு கீழே மூணு நாலு கிராமங்கள் வரும், அதாவது குக்கிராமங்கள் அடங்கும். அந்த குக்கிராமத்தில் ஏதோ ஒரு கிராமம் முழுசா இனாமா இருக்கும், இல்லை ரெண்டு கிராமம் கூட முழுசா இனாமா இருக்கும். அந்த கிராமங்களுக்கு உருவாக்கப்பட்டது தான் தமிழ்நாடு இனாம் எஸ்டேட் ஒழிப்பு சட்டம். ஓகேங்களா? இந்த சட்டம் எந்த அரசாணைப்படி கொண்டு வராங்கன்னு பார்த்தோம்னா அரசாணை எண் எழுநூத்தி எண்பத்தி ஒன்று, வருவாய்த்துறை நாள் பன்னெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து. இந்த அரசாங்கத்தால் இந்த இனாம் நிலங்கள் எப்போ எடுத்துக்கப்படுதுன்னு பார்த்தோம்னா பதினஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. இந்த கிராமங்களில் எடுத்துக்கொள்ளப்பட்டு சர்வே செஞ்சு அரசாங்கத்தால் எப்போ நிலவரி திட்டம் அப்படிங்கிறது அமலுக்கு கொண்டு வருதுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பதாவது பசலி. பழைய செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர் இந்த எஸ்எல்ஆர் பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தோராவது பசலி. இந்த இனாம் ஒழிப்பு இனாம் ஒழிப்பு சட்டங்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி எண்பதாவது பசலியில் அறிமுகமாகுது. அந்த நிலத்தை யார் உண்மையிலே விவசாயம் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து பட்டா கொடுக்குறாங்க. இதுக்கான அச்சடிக்கப்பட்ட செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர்ங்கிறது எப்போ உருவாகுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு உருவாக்கப்படுது. ஓகேங்களா? அதுக்கடுத்து மைனர் இனாம் ஒழிப்பு சட்டத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது தமிழ்நாடு மைனர் இனாம் எஸ்டேட் ஒழிப்பு மற்றும் ரயத்துவாரியாக மாற்றுதல் சட்டம் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இனாம் ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தான் கொண்டு வராங்க. மைனர் இனாம் ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தான் கொண்டு வராங்க. இந்த இனாம் ஒழிப்பு பார்த்தோம்னா ஒரு ஒரே கிராமத்தில் ஒரு சிறு பகுதி, அதாவது ஒரு நூறு இரநூறு சர்வே நம்பர் இந்த இனாமா இருக்குங்கிற பட்சத்தில் அந்த கிராமங்களுக்கு உருவாக்கக்கூடியதான் எஸ்டே அந்த கிராமத்துக்கு எஸ்டேட் ஒழிப்பு சட்டம், அதாவது இனாம் எஸ்டேட் ஒழிப்பு சட்டம் வந்து அப்ளை ஆகுது. இது மைனர் இனாம்ங்கிறது ஒரு ஒரே கிராமம் இருக்குது, அதில் அங்கங்கே ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் பத்து ஏக்கர் இருபது ஏக்கர்னு அங்கங்கே ஒரு சின்ன சின்ன நிலங்கள் வந்து இனாமா இருக்குங்கிற பட்சத்தில் அந்த கிராமங்களுக்கு அப்ளை ஆகக்கூடியதான் இந்த மைனர் இனாம் எஸ்டேட் ஒழிப்பு சட்டம். இதில் என்ன பண்ணுறாங்க, ரைத்தவாரி மற்றும் எஸ்டேட் அதாவது ரைத்தவாரி கிராமங்களும் இதில் அடங்கும். ஆர்எஸ்ஆர்ல டைட்டில் டீட் அப்படின்னு சொல்லப்பட்ட டைட்டில் டீட்னு சொல்லி ஒரு தனிநபர் பேர்லையோ இல்லை கோவில் பேர்லையோ பட்டா இருக்கும். அந்த அந்த நிலங்களும் இதில் அடங்கும். ப்ளஸ் எஸ்டேட் ஒழிப்பு சட்டத்துக்கு இந்த செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர் செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர்லையும் டைட்டில் டீட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிருப்பாங்க. யூஸ் பண்ணி கோவில் பேரில் ஏதோ ஒரு சாமி பேர் கோவில் பேரில் இருக்கும், கோவில் பேர்லையோ இல்லை தனிநபர் பேர்லையோ பட்டா கொடுத்துருப்பாங்க. அந்த டைட்டில் டீடுங்கிற இனாம்களை வந்து ஒழிச்சிட்டு அந்த நிலத்தில் உண்மையிலே யார் விவசாயம் பண்ணாங்களோ அவங்களுக்கு பட்டா கொடுப்பாங்க இந்த சட்டத்தில், மைனர் ஒழிப்பு சட்டத்தில். அப்படி இல்லைன்னா கோவில் பேர்லேயே பட்டா கொடுத்துருவாங்க. கோவில் பேர்லனா கோவிலில் யார் நிர்வாகம் பண்ணாங்களோ அவங்க பேரில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து ரைத்தவாரி நிலவரி திட்டம் எப்போ கொண்டு வராங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பதாவது பசலியில் நிலவரி திட்டம்ங்கிறது ரைத்தவாரி நிலவரி திட்டம் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பதாவது பசலியில் அறிமுகப்படுத்துறாங்க. இதுக்கான அச்சடிக்கப்பட்ட செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்படுது. அடுத்தடுத்த வீடியோக்கள் இந்த ஒவ்வொரு ஆவணமும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதாவது செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர், கையால் எழுதப்பட்ட பிரதி ப்ளஸ் பிரிண்டட் ஃபார்ம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து இனாம் ஒழிப்பு சட்டத்துக்கு கீழே கொண்டு வரப்பட்ட நிலவரி திட்ட பதிவேடு, அதாவது செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து மைனர் இனாம் ஒழிப்பு சட்டத்துக்கு கீழே கொண்டு வரப்பட்ட செட்டில்மெண்ட் பதிவேடு அதுவும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே சிறந்த பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். Okay friends, bye.